ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமான் பேரின்ப வடிவமானவர் அப்படின்னு சொல்லித்தா, பிரம்மம்னாலே என்ன? இன்பம்தான். ஆனந்தோ பிரம்மே திவ்யஜானாது அப்படின்னு வேதம் ஆனந்தம் ஆனந்தம்னு சொல்லக்கூடிய அந்த பேரின்பம்தான் அந்த கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? அதனால் அந்த பேரின்ப வடிவமாக இருக்கிறவர். ஏதோ நம்ம அவருக்கு என்னெல்லாமோ பண்ணுறோம், கோவில் கட்டுறோம், குளம் வெட்டுறோம், தெப்போத்சவம் நடத்துகிறோம், இனிமேல் அபிஷேகம் பண்ணுறோம், அலங்காரம் பண்ணுறோம், பூஜை பண்ணுறோம், என்னெல்லாமோ பண்ணுறோம். இதெல்லாம் எதுக்காக பண்ணுறோம்? இதெல்லாம் பண்ணுறதுனால என்ன லாபம் அப்படின்னா, நமக்கு இதெல்லாம் பண்ணுறதே ஏதோ ஒரு திருப்தி கிடைக்கிறது, சந்தோஷம் கிடைக்கிறது இல்லையா? ஒரு இன்பம் கிடைக்கிறது. அது எப்போ கிடைக்கும்? இதெல்லாம் யாருக்கு பண்ணினா கிடைக்கும் அப்படின்னா, நமக்கு ரொம்ப யார் நெருக்கமானவர்களோ, நமக்கு ரொம்ப யார் நம்மளோட அன்புக்கு உரியவர்களோ அவளுக்கு பண்ணுறதே தான் நமக்கு இதெல்லாம் இன்பத்தை கொடுக்கறது. இதே நமக்கு வேறு யாருக்கானும் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு செலவுன்னு தான் தோணும். அனாவசியமாக நம்மளோட காசு பணத்தை செலவழிக்கிறோம், டயத்தை வேண் பண்ணுறோம் அப்படின்னு தான் தோணும். ஆனால் நமக்கு ரொம்ப அன்புக்கு பாத்திரமான நெருங்கின உறவு அப்படின்னா அவர்களுக்கு பண்ண பண்ண நமக்கு இன்பம் ஏற்படுறது. அப்போ நமக்கு காசு பணம் செலவாகிறதோ இல்லை நம்மளோட நேரம் செலவாகிறதோ நம்மளோட எந்த ஒரு சிரமங்கள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் அதை நமக்கு பொருட்படுத்துறதில்லை. காரணம் என்ன அப்படின்னா, இது அத்தனையும் தாண்டி ஏதோ ஒரு திருப்தி, நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது. அதனால தானே பண்ணுறோம். இத்தனையும் பண்ணுறதை பார்த்தா அப்போது இதையே கடவுளுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, சிவபெருமானுக்கு பண்ணுறோம் அப்படின்னா அதுலேருந்து என்ன தெரியுது? அந்த கடவுள் தான் நமக்கு ரொம்ப நெருக்கமானவர், அன்புக்குரியவர். அவற்றை நமக்கு நம்மளை அறியாத இப்படி ஒரு பிரியம் இருக்குது, அன்பு இருக்குது. அதுக்கு பேர் தான் பக்தி. அந்த அன்புக்கு பேர் தான் பக்தி. அதனால தான் நம்ம அவருக்கு இத்தனையெல்லாம் பண்ணுறோம். இது எதனாலனர்? அவர் பேரின்ப வடிவமாக இருக்கிறதுனால அவருக்கு பண்ண பண்ண நம்மளோட இன்பம் வளர்றது. நம்மள்கிட்ட இருக்கிற அது பொருட்செலவாக இருக்கலாம், நேரம் செலவாக இருக்கலாம், எது வேணால் செலவழியட்டும், எது போனால் கூட கிடைக்கிறது என்ன அப்படின்னார்.
தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்குலோ சதுரர் அந்தம் ஒன்றிலா ஆனந்தம் பெற்றேன் அப்படிங்கிற மாணிக்கவாசக பெருமான். உங்ககிட்ட பக்தி பண்ணினதுனால, நீ என்கிட்ட வந்ததுனால எனக்கு என்ன கிடைச்சுன்னார், ஒரு முடிவே இல்லாத பேரின்பத்தை அடைஞ்சேன் அப்படின்லாம் சொல்கிறார் இல்லையா? அதனால தான் பேரின்ப வடிவமானவர்னு சொல்லித்தா அடுத்த எண்ணூற்றி பதினாலாவது திருநாமத்தில் என்ன சொல்கிறது அப்படின்னார், ஓம் சுகந்தாராய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, ரொம்ப ஒரு விசித்திரமான ஒரு பொருள். காந்தார தேசத்தில் தோன்றிய குதிரை வடிவினர் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு முன்னாலே சில இடங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன காந்தார தேசத்தில் தோன்றிய குதிரை அப்படின்னா, இன்றைக்கி நம்ம ஆராய்ச்சியாளர்களும் சொல்கிறா காண்டஹார் அப்படின்லாம் சொல்கிறது தான் காந்தாரம் அப்படின்னு சொல்கிறா. அந்த தேசத்து குதிரைக்கு வலிமை ரொம்ப ஜாஸ்தி. அரேபியன் ஹார்ஸ் அப்படின்லாம் சொல்கிறோமே, அது மாதிரி சில சில பகுதிகளில் இருக்கிற சில சில சாமான்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது. அப்படி பார்த்தா பொதுவாகவே குதிரை அப்படின்னா ஹார்ஸ் பவர் ஹார்ஸ் பவர் அப்படின்னு குதிரைக்கு நல்ல அபாரமான சக்தியை, நல்லா ஓடக்கூடிய சக்தி இதெல்லாம் சொல்கிறோம். அது இந்த அது காந்தார தேசத்தில் இருக்கிற குதிரைகளுக்கு ரொம்பவே இருக்காம். அதனால இந்த குதிரைகள்லேயே சிறந்தது அது. அதனால காந்தார தேசத்தில் தோன்றிய குதிரை வடிவானவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது கண்ணபெருமானும் கீதையில் என்ன சொல்கிறார், விபூதி யோகம் அப்படிங்கிறதுல எதெல்லாம் இருக்கிறதுலே உயர்ந்ததோ, பல சாமான்கள் இருக்குது. அந்த பல சாமான்கள்லேயும் ஒவ்வொரு சாமான்லேயும் நிறையா குவான்டிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய நிறையா இருக்குது. அதில் எது சிறந்தது அப்படின்னு தான் எடுத்து இது இதில் இது இந்த இதில் நான் சிறந்தது, தேவர்களில் இதுவாக இருக்கேன், இனிமேல் மரத்தில் இதுவாக இருக்கேன், நதிகளில் இதுவாக இருக்கேன், வரிசையாக ஒன்றா லிஸ்ட்டு போட்டு சொல்லிட்டு வராரு. அதில் அப்படின்னா என்ன, இரு எல்லா சாமான் இருந்தால் கூட இந்த சாமான்கள்லேயே எது ரொம்பவே உயர்ந்ததோ அதுவாக இருக்கேன் அப்படின்னா அதில் அந்த இறையோட சாநித்தியம் நன்னா பிரகாசிக்கிறது. அதை போல் குதிரைகள்லாம் இருந்தாலும் எல்லா ஊர்லேயும் குதிரை இருந்து எத்தனை குதிரைகள் இருந்தால் கூட இந்த காந்தார தேசத்து குதிரைக்கு அவ்வளோ சிறப்பு இருக்கிறதுனால, சிறப்பித்து சொல்லப்பட்டதுனால அந்த காந்தார தேசத்தில் தோன்றின குதிரை வடிவானவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. இவர் குதிரை வடிவானவர் குதிரை வடிவானவர் அப்படின்னா இந்த குதிரையாக இருந்து இவர் என்னெல்லாம் பண்ணுறார் அப்படின்னு, அதாவது கடவுளை குதிரை வடிவமாக எல்லா மிருகங்கள்லேருந்து விலங்குகள்லேருந்து மரத்துலேருந்து செடி கொடியிலேருந்து எல்லாத்துலேயும் இறை தன்மையை பார்த்து இறை உணர்வோடு வழிபடுறது தான் சனாதன இந்து மதத்தோட சிறப்பு. ஏதோ மனுஷன்தான் தேவர்கள் தான் அப்படின்னு இல்லை, எல்லாத்துலேயும் அங்கு இங்கு எங்கு என்னாத நீக்கமர நிறைஞ்சிருக்கிற அந்த பரம்பொருளோட சக்தி தான் இப்படி பலவிதத்திலையும் நமக்கு வெளிப்படுறது. அதனால் அதை சிறப்பித்து உயர்த்தி அதிலெல்லாமும் இறை உணர்வோடு பார்த்து அதை வழிபடுறது. அப்படி வழிபடுறதுனாலே என்ன அப்படின்னு வேற ஒன்றும் இல்லை, அதை பாதுகாக்கிறது.
இப்போது மரங்கள்லாம் பார்த்தா அரச மரம், வேப்ப மரம், அந்த மரம், இந்த மரம், இதெல்லாம் மரத்தை சுற்றுறது, இதெல்லாம் உடனே நமக்கு தோணலாம், இதெல்லாம் ஒன்றும் கடவுளா, இதுக்கெல்லாம் ஒரு வழிபாடு தேவையா அப்படின்னு. வேறு ஒன்றும் இல்லை. அப்படி கடவுளுங்கிற ஒரு உயர்ந்த ஸ்தானம் கொடுத்து நம்ம வழிபட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் காட்டை அழிக்க மாட்டோம், எதுக்கும் ஒரு நாம் கெடுதல் பண்ண மாட்டோம், எதையும் அழிக்க மாட்டோம், காப்போம். அப்படி பண்ணுறதுனாலே அது நமக்கு ஏதோ ஒரு பலன். ஆண்டவன் இத்தனையும் படைச்சிருக்கார் அப்படின்னா ஏதோ ஒரு பலனோட ஒரு காரியத்தோட உத்தேசித்து தானே படைச்சிருக்கார். நமக்கு வேணால் இது உபயோகம் இல்லாத இருக்கலாம், இது எதுக்கு தேவையில்லாத இருக்குது அப்படின்னு தோணலாம். அது நமக்கு தேவையில்லாது யாருக்கோ ஒருத்தருக்கு தேவையாக இருக்கலாம். ஏதோ ஒரு காரண காரியத்தோடு தான் இத்தனையும் படைக்கப்பட்டிருக்கு. அதனால் அது அத்தனையும் இறை உணர்வோடு பார்த்து அதில் ஒரு வழிபாடோடு நாம் அதை பாதுகாக்கிறதுங்கிறது நமக்கு சிறப்பாக இருக்கிறதுனால தான் இந்த குதிரை வடிவானவர்னும் சொல்லியிருக்கு. அப்படி பார்த்தா இவர் குதிரை வடிவாக இருந்து எத்தனையோ லீலைகள்லாம் பண்ணியிருக்கார். அதில் பார்த்தா தியாகராஜ லீலையில் குதிரையாய் கடலை உண்ட லீலை அப்படின்னே ஒன்று. கோபதி கோபதி அப்படின்னு ஒரு வியாபாரி, வியாபாரம் பண்ணக்கூடியவர். இவர் என்ன பண்ணுறார், தன்னோட கடுமையான உழைப்பாளி வச்சு இவருக்கே நல்ல பலன்கள்லாம் இருக்குது, அதில் நிறைய தானியங்கள்லாம் விளையிறது. அது மட்டும் இல்லை, அங்கங்கே எங்கெங்கெல்லாம் தானியங்கள்லாம் விளையிறதோ அதை எல்லாத்தையும் இவர் வாங்கி கொண்டு வந்து அதுக்குன்னு பெரிய பண்டக சாலையெல்லாம் வச்சு அதெல்லாம் பாதுகாத்து எல்லாம் என்ன பண்ணுறார், அது அப்புறம் எங்கெங்கே இடத்துல இந்த தேவையாக இருக்கோ இந்த தானியங்கள் அதெல்லாம் கொண்டு போய் அங்கங்கே வியாபாரம் பண்ணி அதனால பொருள் ஈட்டி இவர் நல்ல வசதியாக இருக்கார். தியாகேஷ பெருமான்ட்ட நல்ல பக்தியோடு இருந்துட்டுருக்கார். இவரால் முடிஞ்சது இவருக்கு சக்திக்கு உட்பட்டு என்னென்ன தான தர்மங்கள் பண்ணலாமோ நல்ல காரியங்கள் பண்ணலாமோ இதெல்லாமும் பண்ணிகிட்டே இருக்கார். இப்படி பண்ணிகிட்டே இருக்கிறவருக்கு என்ன ஆச்சு, காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இறை நம்பிக்கை போச்சு, சிவபெருமான்கிட்ட இருந்த நம்பிக்கை போச்சு. அதுக்கப்புறம் இவருக்கு என்ன ஒரு கர்வம் வந்துடுத்து அப்படின்னா அந்த பொருட்செல்வம், அந்த நம்மளை மனுஷாலை எப்படி நல்லவாளாக இருந்தால் கூட நாளைக்கு நல்லவாளாக இருப்போமா தெரியாது. எந்த சமயத்தில் எப்படி நம்மளோட மனசு மாறும், நம்மளோட புத்தி பேதலிக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கதையெல்லாம் நமக்கு ஒரு உதாரணமாக காமிக்கிறது. இவ்வளவு நல்லவளாக இருந்தவர், இவர் பக்தராக இருந்தவருக்கு என்ன தோணித்து நல்ல பொருட்செல்வம்லாம் வந்தோடனே இத்தனையும் நமக்கு வசதியெல்லாம் வந்திருக்கு அப்படின்னா இது எதனால் வந்தது? நாமன்னா உழைச்சோம், ராப்பகலாக நம்ம உழைச்சோம், நம்மளோட மூளையை செலவழித்து நாம் எப்படியெல்லாம் பண்ணினா எப்படியெல்லாம் நம்மளோட வியாபாரம் பெருகும் அப்படின்லாம் பண்ணி நம்மளோட சாமர்த்தியத்தினால நம்மளோட உழைப்புனால தானே இத்தனையும் நடந்திருக்கு, இவ்வளோ பொருள் இருக்கு. அப்படி இருக்கிறதே ஏதோ சிவபெருமான் கொடுத்தார், அவரோட அருள் பண்ணார், இவரோட அருள் பண்ணார் அப்படின்னு நாமே நினைக்கணும் அப்படின்னு என்ன பண்ணார், எல்லாம் தன்னோட சக்தியினால தான், தன்னோட சாமர்த்தியத்தினால தான் அப்படிங்கிறது இவருக்கு தீர்மானமாக ஒரு மனசு மாறிடுத்து. அதனால கோயிலுக்கு போகிறத விட்டார். இனிமே இறை நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக நழுவித்து சிவபெருமான் இருந்த பக்தி போச்சு. இதுக்கு மேலே என்னன்னு இவர் பண்ணியிருந்த நல்ல காரியத்தெல்லாம் நிறுத்தினார். நான் அது எதுக்கு கொடுக்கணும், இதுக்கு எதுக்கு கொடுக்கணும், கோவிலுக்கு எதுக்கு கொடுக்கணும், அத்தை பண்ணணும் இத்தை பண்ணணும் அப்படின்னு தான தர்மங்கள்லாமும் நிறுத்தினார். இப்படி ஆயிடுத்துன்னா பார்த்தார் கருணை வடிவான தியாகேச பெருமான். என்ன ஒரு பிறவியிலேயே அவர் அப்படி இருந்திருந்தார்னா பரவாயில்ல, ஆனால் ஒரு நல்ல குலத்தில் பிறந்து நல்லபடியாக எல்லாம் பண்ணி பக்தராக இருந்தவர் இப்படி மாறிட்டாரே, இவருக்கு ஒரு நல்ல புத்தி கொடுக்கணும் அப்படின்னு சிவபெருமான் நினைச்சார். அதுக்காக ஒரு லீலை என்ன பண்ணா அப்படின்னா, இவர் பண்டகசாலையில் எல்லா இடத்துலேருந்து வந்து தானியங்களை அங்கங்கே குவிச்சு பாதுகாத்து வச்சுருக்கார் இல்லையா, அதில் கடலை அந்தந்த சீசனில் தானே அது அது விளையும், அது அது நிறையா இருக்கும், மிகுந்திருக்கும். அதெல்லாம் கொண்டு வந்து இந்த கோடவுனில் வச்சுருக்கார், மூட்டை மூட்டையாக வச்சுருக்கு. சிவபெருமான் தியாகேச பெருமான் என்ன பண்ணார், ஒரு நாளைக்கு ராத்திரி ஒரு பெரிய குதிரை வடிவத்தை எடுத்துட்டார். ஒரு குதிரை வடிவத்தை எடுத்துட்டு நேர எல்லாரும் தூங்கின்னு இருக்கிறதே இந்த கோபதியோட பண்டகசாலைக்கு போனார். போனால் அப்போ தான் விளைஞ்சி வந்து அறுவடாகி எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுருக்கிற கடையில இல்லையான்னு திங்க ஆரம்பிச்சார். எல்லாத்தையும் திங்க ஆரம்பிக்கிறது இந்த குதிரையாக வந்த சிவபெருமான். கு தின்னதோடு இல்லை, இந்த கடலை முட்டையெல்லாம் எடுத்து இப்போ அது ஓப்பன் பண்ணி பண்ணி திங்கிறார். மீதி எல்லாம் காலால் இப்படி உதறது அப்படி உதறது இப்படி எல்லாம் பண்ணி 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 அந்த கோ பண்டகசாலையில் இருக்கிற அத்தனை தானியங்களையும் சின்னாபின்னமாக்கின்றிருக்கு இந்த ஒரு குதிரையாக வந்து. இந்த விஷயம் உறங்கின்னு இருக்கிற கோபதிக்கு தெரிஞ்சுது. காவலாளியெல்லாம் வந்து சொன்னான், என்னன்னே தெரியல, எங்கேருந்தோ ஒரு மாயமாக ஒரு குதிரை வந்தது, குதிரை வந்து இது மாதிரி இப்படி எல்லாத்தையும் போட்டு நாசம் பண்ணின்னு இருக்கு, இருக்கிற கடையில எல்லாம் திங்கிறது, கிட்டேயே போக முடியல அப்படின்னு எல்லாரும் வந்து சொன்னான். உடனே இவர் வந்தார். இவர் வந்து பார்த்தா என்ன பண்ணே தெரில, அந்த குதிரையை ஒன்றும் அடக்கவும் முடியல. அது அதனால தான் காந்தார தேசத்து குதிரை அப்படிங்கிறது அது வந்து ரொம்ப வலிமையோடு இருக்கிறதுனால இதை கிட்டக்க போய் ஒன்றும் பண்ணவும் முடியல, ரொம்ப நாசம் பண்ண ஆரம்பிச்சுடுத்து அந்த அத்தனை பொருட்களையும். அப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியாத இருக்கிறதே அந்த ஊரில் இருக்கிற ஒரு வேதி, இது தெரிஞ்சு ஊர்லேருந்து எல்லாரும் வந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டா, ஒருத்தராலையும் ஒன்றும் பண்ண முடியல. அங்கேருந்து ஒரு வேதம் படித்தவர், அவர்கிட்ட போய் அவர் தெரிஞ்சவர் இந்த கோபதி சொல்கிற, என்ன ஆச்சு ஏதாச்சு என்ன தப்பு நடந்ததுன்னு தெரியல, இது ஒரு மாய குதிரையாக இருக்குது, எங்கேருந்து வந்தது எப்படின்னு தெரியல, அத்தனை பொருட்களையும் வீணடிக்கிறது பெரித்த நஷ்டத்தை உண்டாக்குறது அப்படின்லாம் சொல்லி இவர் வருத்தப்பட்டால் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவர் சொன்னார், எனக்கும் தெரியல, வாங்கோ நம்ம ஊரில் சர்வக்கிரது தீட்சிதர்னு ஒரு பெரிய வித்வான் இருக்கார், பண்டிதர் இருக்கார், அவர்கிட்ட அழிச்சுன்னு போய் கேட்கலாம் அப்படின்னு. நேராக இந்த கோபதியும் அந்த வேதியரோடு சேர்ந்து போகிறார். அந்த சர்வக்கிரது தீட்சிதர்கிட்ட போய் எல்லாத்தையும் விவரத்தெல்லாம் சொன்னால் அவர் கண்ணை மூடின்னு தியாகேச பெருமானை குறித்து தியானம் பண்ணினார். பண்ணிட்டு அவருக்கு தெரிஞ்சது எதனால் நடந்தது, எப்படி இந்த வந்திருக்கிற குதிரை என்ன அப்படின்னு. உடனே இந்த கோபதிகிட்ட சொன்னார், அப்பா நீ நல்லவனாக தான் இருந்த, என்னமோ உனக்கு அந்த பொருள் செல்வம்லாம் வந்து வசதி வந்ததுக்கப்புறம் உன்னோட மனசு மாறிடுத்து, உன் தர்ம சிந்தனை போயிடுத்து, சிவபக்தி போயிடுத்து, இறையுணர்வு போயிடுத்து, உனக்கு நல்ல புத்தி கொடுக்கறதுக்கு தான் இது இறைவனோட திருவிளையாடலாக இருக்குது, தியாகேஷ பெருமானோட திருவிளையாடல். அதனால நீ இனிமே பழையபடி பக்தனாக இருப்பேன், நல்ல காரியம் பண்ணுவேன், தர்மம் தானம் தர் தான தர்மம் பண்ணுவேன்னு சொல்லு, அந்த குதிரை தானே போயிடும் அப்படின்னு பார்த்தார் இந்த கோபதி. ஓ, இதுதான் காரணமா அப்படின்ட்டு உடனே என்ன பண்ணார், தியாகேஷ பெருமான் இருக்கிற அந்த திசையை நோக்கி விழுந்து நமஸ்காரம் பண்ணி, நான் இப்படி மாறினது செல்வ செருக்கில் நான் இப்படியெல்லாம் நினச்சது எல்லாம் என்னோடய சொந்த சாமர்த்தியத்தினால்தான், என்னோடய அறிவினால் தான் நினச்சது தப்பு, எல்லாம் உன்னோட திருவருள் தான், அதனால் நான் பழையபடியே இருக்கேன்னு உங்ககிட்ட பக்தி பண்ணுறேன், நான் நல்ல காரியம் பண்ணுறேன், தான தர்மங்கள் பண்ணுறேன், இந்த ஒரு நிக்கட்டுலேருந்து என்னை காப்பாற்றணும் அப்படின்னு வேண்ட அடுத்த நிமிஷம் குதிரை மறைஞ்சு போயிடுத்து. மறைஞ்சுது. குதிரையாக வந்த சிவபெருமான் மறைஞ்சு இவருக்கு நல்லறிவை கொடுத்தார். அப்படின்னா இந்த குதிரையாக வந்தாலும் சரி, இவர் எந்த வடிவத்தில் வந்தாலும் நமக்கு நல்லறிவை கொடுத்து நமக்கு நன்மையை செய்கிறதுக்கு தான் வரான்னு தெரியுது. அதனால சுகந்தாராய நமகான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அவரோட பெருமைகளை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.